வாவ், இங்கே நிறைய தானியம் இருக்கு. ஐயோ, நம்ம மாட்டிட்டோம். எப்படி வெளிய போறது?
<laughs> இப்போ நீங்க எல்லாம் என் கையில தான். ஒவ்வொன்னா பிடிச்சிடுவேன்.
நண்பர்களே, பயப்படாதீங்க. நாம் ஒவ்வொருத்தரும் தனியா போராடினா தோல்விதான். ஆனா எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்துல பறந்தா இந்த வலையையே தூக்கிட்டு போய் தப்பிக்கலாம். எல்லாரும் தயாரா? ஒன்னு, ரெண்டு, மூணு, பறக்கலாம்!
என்னடா இது? இவங்க வலையோட பறக்கறாங்க. நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க!
எலி நண்பா, எங்கள காப்பாத்து. இந்த வலைய கடிச்சு விடு.
சரி நண்பர்களே, கவலைப்படாதீங்க. நான் இப்பவே வலையை கிழிச்சு விட்டுறேன்.
ஏ, நாம தப்பிச்சிட்டோம்! எலி நண்பா, ரொம்ப நன்றி.
ஒற்றுமையே பலம். ஒற்றுமையா இருந்தா எந்த பெரிய பிரச்சனையும் வெல்லலாம்.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.